சபரிமலை ஐயப்பன் கோயில்ல பெண்களை அனுமதிப்பதுல பல்வேறு சிக்கல்கள் இன்னும் நீடித்து வருது. சபரிமலையில பெண்கள் ஏற்கனவே அனுமதிக்கப்படுவதில்லை. அதன் காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இது சதுரங்க மீடியா வழங்கும் ஆன்மீகம். சபரிமலையில ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான பெண்கள் தரிசனம் செஞ்சு கொண்டுதான் இருக்காங்க. ஆனா அவர்கள் 10 வயதிற்கு உட்பட்டவர்கள், இல்லைன்னா 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள். கேரளாவில் இருக்கிற மற்ற கோயில்களை போல சபரிமலையில மத வேறுபாடுகள் கிடையாது. எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் சபரிமலைக்கு வந்து ஐயப்பன் சுவாமியை தரிசனம் செய்யலாம். சபரிமலை ஐயப்பன் கோயில் ஒரு வருஷத்துல குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே பக்தர்களின் தரிசனத்துக்காக திறக்கப்படும். சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அனைவரும் சமமானவர்களே அப்படிங்கறத காட்டவே எல்லாருமே கருப்பு உடை அணிந்து கருப்பு பை ஒன்ன சுமந்து சபரிமலைக்கு வர்றாங்க. நம்மிடம் ஆண் பெண் அப்படிங்கிற இரு குணங்களுமே உண்டு. இந்த இரண்டு குணங்கள்ல பிரதிநிதித்துவமாகத்தான் ஐயப்பனை பார்க்கின்றனர். ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னா ஒரு மண்டலம் விரதம் இருந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது வழக்கம். நம்ம உடல்ல இருக்கும் செல்கள் மறுசுழற்சி அடைந்து புத்துணர்ச்சி அடைய 21 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அப்படி 21 கூட்டல் 21 42 நாட்கள். இதனால செல்கள் 2 முறை மறுசுழற்சி அடையும். இந்த விரத காலத்துல நம்ம சரியான நேரத்துல குளிப்போம், மாமிசம் சாப்பிட மாட்டோம், கெட்ட எண்ணங்கள் இருக்காது, கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டோம், தினமும் தெய்வ வழிபாடு இருக்கும். இப்படி நம்மை சுற்றி எப்பொழுதுமே நேர்மறையான நல்ல விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லும் போது ஆன்மாவின் சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனா பெண்களால இந்த 42 நாட்கள் விரதம் இருக்க முடியாது. அவர்களுக்கு நடுவுல மாத விலக்கு ஏற்படும். இதனால விரதம் பூர்த்தி செய்ய முடியாது. சபரிமலையில உள்ள 18 படிகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதில் ஏறும்போது நம்ம விரதம் பூர்த்தி செய்யாமல் படி ஏறுகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா நாம வேண்டி வந்த அந்த அருள் கிடைக்காது. நீங்க எதிர்பார்த்த அந்த அடுத்த நிலை ஆன்ம சக்தி கிடைக்காது. அப்படிங்கிறதுனால அங்கு செல்வதை பெண்கள் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் சொல்லும் ஆன்மீக காரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் இதுதான். கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் கோயில்ல இருக்கும் கடவுளின் குண அதிசயம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கிருக்கிற ஐயப்பன் பிரம்மச்சாரிய கோலத்துல காட்சி தருகிறாரு. நாம் இந்த ஆன்மீக அறிவியலை நம்பவில்லை அப்படின்னா எப்படி அந்த கடவுளை மட்டும் நம்புவோம்? அந்த கடவுளை நம்பாதவங்க ஏன் அந்த கோயிலுக்கு போகணும்? உண்மையில ஆன்மீக அறிவியலை ஏற்றுக்கொண்டவங்க அதுக்கு பின்னாடி இருக்கும் அறிவியலையும் ஏற்றுக்கொண்டாகத்தான் வேணும். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய ஆன்மீகம்.